ஹாய் மக்களே, welcome to Shamaya vlog channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்ச தண்டிக்கீரையை வச்சு ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல நண்டை க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு வெறும் சட்டியில் போட்டு நீங்கள் லேசாக வதக்கி எடுத்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு விழுது தட்டி போட்டிருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கீரை தண்டை மேல் பகுதி தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நம்ம வதக்கிக்க வேண்டியது தான். இதோட உங்களுக்கு தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம வச்சுருக்க நண்டை சேர்த்துக்க போகிறோம். இதில் தேவையான அளவுக்கு தண்ணியையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சு எடுத்தால் நம்மளோட கீரைத்தண்டு நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.